வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 17th June post market report பார்த்துடலாம். Market வந்து ஓப்பன் ஆனது ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. ஆனால் க்ளோஸ் ஆனது வந்து வீக்காக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது குளோபல் கியூஸ் எதுவுமே வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஈரான் இஸ்ரேல் இந்த வார் வந்து இன்னமும் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்குது. சம் வார்னிங் மெசேஜ்லாம் டேரிஃப் ட்ரம்ப் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதனுடைய இம்பேக்ட் தான் Market வந்து இன்றைக்கி வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகே, இன்னைக்கு post market report Wednesday Nifty bank Nifty யோடைய support and resistance, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி யூஎஸில் stock market ரிலேட்டடாக வந்து ஒரு மேகசின் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல், அதுக்கப்புறமா வந்து கொபிசி லெட்டர் அப்படின்ட்டு. இந்த கொபிசி லெட்டர் வந்து இப்போ எஸ்டர்டே வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. தேர்ட் வேர்ல்டு வார் வந்துச்சு அப்படின்னா Market எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஆர்டிக்கல் மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது மூன்றாம் உலகப்போர் வரும்போது 50% மூன்றாம் உலகப் போருக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னா குளோபல் Market எல்லாமே வந்து 20% வந்து 30% இறங்கும் அப்படின்ட்டு போட்டிருக்கிறாங்க. அதாவது 50% மூன்றாம் உலகப் போருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஓகேங்களா. அதுக்கப்புறமா வந்து கோல்டு வந்து $5,000 பெர் அவுன்ஸுக்கு போகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. $5,000 பெர் அவுன்ஸ் அப்படின்னா நம்ம ஊரில் வந்து பவுனுக்கு வந்து 1,10,000 ரூபா வந்து 1,20,000 ரூபாய்க்கு போகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பிரெண்ட் க்ரூடு வந்து ஒரு பேரல் வந்து $100 வந்து கிராஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது மூன்றாம் உலகப் போர் வருவதற்கு உண்டான வாய்ப்பு 50% இருந்தால், ஒருவேளை இதுவே வந்து மூன்றாம் உலகப் போர் வருவதற்கு 90% வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா குளோபல் Market எல்லாமே வந்து 50% வந்து 60% இறங்கும் அப்படின்ட்டு போட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து கோல்டு வந்து 10,000 பெர் அவுன்ஸுக்கு போகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது பவுனு வந்து 2 லட்சத்துலேருந்து 2.25 லட்சம் போகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
பிரெண்ட் குரூடு வந்து $200 போகும் ஒரு பேரல் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ மூன்றாம் உலகப் போர் வந்துச்சு அப்படின்னா குளோபல் Market எல்லாமே வந்து ஹெவியாக இறங்கும், குரூடு ஏறும், தங்கம் ஏறும் அப்படின்ட்டு அவங்க வந்து ஃபோர்காஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அது வருவதற்குண்டான வாய்ப்பு ஆஸ் ஆஃப் now இல்லை அப்படின்ட்டு கொடுத்துட்டு இன்னொன்றையும் சொல்லிக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து ஈரான் இஸ்ரேல் வந்து வார் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து குளோபல் Market, அது மெயினாக வந்து யூஎஸ் Market இன்னமும் வந்து ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு நியர்லி வந்து 3% தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம Market டும் நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் டைம் ஹை வந்து 26,200 சம்திங், இப்போ வந்து நியர்லி வந்து 24,800 900 இருக்குது. ஸோ இன்னும் 4% நியர்லி இருக்குது ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ தேர்ட் வேர்ல்டு வார் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்ட்டு யூஎஸ்லேருந்து வர்ற கொபிசி லெட்டர் அப்படிங்கிற ஒரு மேகசின் வந்து இந்த மாதிரியான ஃபோர்காஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன். அதுக்கடுத்தா வந்து ஏர்லி மார்னிங் நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் நியர்லி வந்து 3 o'clock around இருக்கும். அந்த டைமில் வந்து அவர் சம் ட்வீட்லாம் பண்ணியிருந்தார். G7 மீட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு ஒயிட் ஹவுஸுக்கு வந்து இம்மீடியட்டாக வந்து ரிட்டர்ன் ஆகிறேன் அப்படின்ட்டு போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து ஈரானுக்கு வந்து டைரெக்டாக ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் வந்து இந்த டீலில் வந்து, அதாவது நியூக்ளியர் டீலில் வந்து நீங்கள் சைன் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும், உங்கள் மக்களுடைய உயிரில் வந்து விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் everyone should immediately evacuate Tehran அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. டெஹ்ரான் வந்து எல்லாமே வந்து வெளியேறுங்க அப்படின்ட்டு ஒரு வார்னிங் மெசேஜ்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த வார்னிங் மெசேஜ்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து யூஎஸ் ஃபியூச்சர் வந்து டவுனில் வந்து ஓப்பன் ஆச்சு. அதுக்கடுத்து வந்து இன்னும் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, ஈரானில் இருக்கிற யுரேனியம்லாம் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. யூஎஸ் உடைய வைஸ் பிரசிடென்ட் விபி வேன்ஸ் வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் next 24 hours will be very crucial அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து 12 ஹவர்ஸ் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் அவர் வந்து எந்த மாதிரியான மூவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து வாட்ச் பண்ணணும். ஈரானில் யூஎஸ் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அது வந்து இன்னமும் வந்து நிலைமை வந்து மோசமாகும். ஓகேங்களா? அதனால் வந்து நெக்ஸ்ட் மூவ் என்ன அப்படிங்கிறத வந்து நாம் வந்து க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணணும். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆச்சு. பட் இந்த வார்னிங் மெசேஜ் எல்லாமே வந்து யூஎஸ் Market க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த வார்னிங் மெசேஜ்லாம் கொடுத்துருக்கிறாரு. S&P 500, Nasdaq and Dow Jones எல்லாமே வந்து 0.5% to 1.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து யூஎஸ் 10 இயர் பாண்ட் ஈல்டும் வந்து 4.43ல் இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் பிலோ 98க்கு வந்துருக்குது. பிரெண்ட் குரூட் வந்து $73 பெர் பேரலுக்கு இருக்குது. ஓகேங்களா? பிட்காயின் 1,07,000 இருக்குது. கோல்டு வந்து $3,400 பெர் அவுன்ஸுக்கு வந்துருக்குது. அதாவது கோல்டு பற்றி சொல்லணும் அப்படின்னா சைனாவுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து கோல்டு வந்து 2 டன்ஸ் வந்து நாங்கள் வந்து ஏப்ரல் மந்த் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சைனாவுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க அஃபீஷியலாக. ஆனால் கோல்டுமேன் சாக்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க, இல்லை அது வந்து அஃபீஷியலாக வந்து 2 டன்ஸ் தான் பை பண்ணிக்கிறாங்க, ஆனால் அன்அஃபீஷியலாக வந்து 27 டன்ஸ் வந்து பை பண்ணிக்கிறாங்க. அதாவது அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டு படி 13 மடங்கு வந்து அதிகமாக வந்து அன்அஃபிஷியலாக வந்து பை பண்ணிக்கிறாங்க சைனாவுடைய சென்ட்ரல் பேங்க் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த 2 மாசத்துல மட்டும் அவங்க வந்து 88 டன்ஸ் வந்து பை பண்ணிக்கிறாங்க சைனாவுடைய சென்ட்ரல் பேங்க் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க கோல்டுமேன் சாக்ஸ். ஓகே, இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% ஹைல இருந்துச்சு. ஹாங்சாங் அண்ட் சைனா Market வந்து டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு, 0.3% to 0.5%. Morning GIFT Nifty ஃப்ளாட்டாக இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. 24,980 ஓப்பன் ஆகிட்டு 24,830. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு 130 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து டவுன் ஆச்சு ஓப்பன் ஆன இடத்துல இருந்து. Market வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்துச்சு, எந்த ஒரு சிவியரான மூவ்மெண்ட் இல்லை, வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. Bank Nifty 56,000 to 55,700. ஃபைனலாக வந்து Sensex 212 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.26%, 81,583 செட்டில் ஆயிருக்குது. Nifty 93 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 24,853 வந்து செட்டில் ஆயிருக்குது. Broader indices 0.5% nearly வந்து டவுனில் க்ளோஸ் ஆகுது. ஐடி செக்டாரை தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆகுது, 0.5% to 1%. Rupee வந்து இன்னைக்கு 86.24 வந்து செட்டில் ஆயிருக்குது. Yesterday closing 86.07. Okay, இதுதான் வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்மா Stocks வந்து அகைன் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். டேரிஃப் ட்ரம்ப் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாரு இருக்குது. G7 மீட்டிங்கை முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஒயிட் ஹவுஸுக்கு வர்ற வழியில் ஃபார்மா ஸ்டாக்கு டேரிஃப் கம்மிங் சூன் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டுட்டு வந்துட்டாரு. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து சீட்டு நுனியிலே உட்கார வச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்காங்களேன் டேரிஃப் ட்ரம்ப்பு. ஓகே, அதுக்கு அடுத்த வந்து விஷால் மெகா மார்ட் இன்றைக்கி வந்து ப்ரொமோட்டர் வந்து செல் பண்ணிக்கிறாங்க 19.6% ஸ்டேக்கு. எஸ்டர்டே என்னுடைய வீடியோலேயும் நான் சொல்லியிருந்தேன், 110 ருபீஸ் அவங்க வந்து ரேட் வந்து ஃப்ளோர் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து 113.50 வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அதாவது அவங்க செல் பண்ணது வந்து மெயினாக வந்து எந்த மியூச்சுவல் ஃபண்டு வாங்கியிருக்கிறாங்கன்னா SBI mutual fund, Kotak Mahindra mutual fund, HDFC mutual fund, இவங்க எல்லாமே வந்து 3000 குரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து அவங்க ப்ரொமோட்டர் செல் பண்ணது வந்து 10,220 குரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க விஷால் மெகா மார்ட். அவங்க வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக செல் பண்ணிக்கிறாங்க. பட் மியூச்சுவல் ஃபண்டு வந்து அக்யூமுலேட் பண்ணியிருக்கிறாங்க விஷால் மெகா மார்ட். ஸோ 112 ரூபாயே என்னமோ வந்துச்சு, பட் க்ளோசிங் வந்து 124க்கு வந்துருச்சு. ஸோ ரொம்ப ஒரி பண்ணிக்க தேவையில்லை. அதுக்கடுத்து வந்து வேதாந்தாவுடைய ப்ரொமோட்டர்ஸ் வந்து 7,500 குரோருக்கு வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்க் வந்து செல் பண்ண போகிறதா வந்து ஒரு நியூஸ் வந்துருக்குது. அதுக்கடுத்து வந்து நம்ம எக்ஸ்சேஞ்சு, இந்த எக்ஸ்சேஞ்சு வந்து ஆளாளுக்கு ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்காங்களேன். நாடுகளுக்கு இடையே தான் வார் நடக்கணுமா, நாங்கள் எக்ஸ்சேஞ்சுக்குள்ளேயுமே வந்து வார் நடத்துகிறோம் அப்படின்ட்டு நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ரீசெண்டாக வந்து கரெக்டாக தான் வந்து எக்ஸ்பிரி, வீக்லி எக்ஸ்பிரி போயிட்டு இருக்குது. டியூஸ்டே ஆனால் Sensex எக்ஸ்பிரி, தேர்ஸ்டே ஆனால் Nifty யோட எக்ஸ்பிரி போயிட்டு இருக்குது. இந்த நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு எப்படி நீங்கள் வந்து டியூஸ்டே வந்து நீங்கள் எக்ஸ்பிரி வச்சுருக்கலாம், நாங்களும் கொண்டுட்டு வரோம் டியூஸ்டேக்கு, உங்களுடைய வால்யூம் வந்து குறைக்க போகிறோம் அப்படின்ட்டு SEBI யில் வந்து இவங்க கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய எக்ஸ்பிரி வந்து நாங்கள் டியூஸ்டே கொண்டு வரோம் அப்படின்ட்டு SEBI யும் ஓகே அப்படின்ட்டு அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் Sensex ஓட எக்ஸ்பிரியை கொண்டு போய் தேர்ஸ்டேல வச்சுட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுமே இப்படி மாற்றினதுக்கு பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த எக்ஸ்சேஞ்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆகஸ்ட் எண்டு வரையும் ஆஸ் யூஸ்வல் இப்போ நடந்துட்டு இருக்கிற மாதிரி தான். செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து Sensex ஓட எக்ஸ்பிரி வந்து தேர்ஸ்டேவும் Nifty யோட எக்ஸ்பிரி வந்து டியூஸ்டேவும் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் இருந்து. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து சில்வர் இன்றைக்கி வந்து ரெக்கார்டு ஹையை வந்து பிரேக் பண்ணிருக்குது. அதாவது 1,07,000 போயிருக்குது பெர் கேஜி. ஓகே, இதுதான் இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானோட இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்னைக்கு மார்னிங் அதே தான், எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை. யூஎஸ்ஏலேருந்து ரீட்டைல் சேல்ஸ் டேட்டா வந்துருக்குது 6 o'clock. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 7 o'clock ஆயிடுச்சு. பட் அந்த டேட்டா என்னங்கிறது நான் வந்து பார்க்க கிடையாது. ஓகேங்களா? உண்மை சொல்லி பண்ணணும்ல. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுன்னு ஒருத்தர் நான் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா 7:15க்கு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது இந்த வீடியோ. எஸ், 17th update ஆகிடுச்சு. அதாவது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து எஃப்ஐஸ் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 1616 குரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் வந்து 7796 குரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. அதாவது விஷால் மெகா மார்ட்டோடைய டீலு நியர்லி வந்து 10,000 குரோர் வந்து ரெண்டு பேரும் டீல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து national stock exchange, Bombay stock exchange, MSEI segment இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்க்கும்போது எஃப்ஐஸ் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 1482 குரோர் வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு 8200 குரோர் வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பையிங் தான். பட் இது ரெண்டுமே வந்து பிளாக் டீல் தான். ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து 100 பாயிண்ட்ஸ் டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த பல்லவியிலிருந்து நான் சேஞ்ச் பண்ணவே இல்லை. ஒரே டியூன், ஒரே பல்லவி தான். 25,000 to 25,000 resistance, 24,400 to 24,500 support. Support வரும்போது ஃப்ரெஷ் ஷார்ட் வந்து வேணாம். ஓரளவுக்கு நீங்கள் ரிஸ்க்கு எடுக்கிற ட்ரேடராக இருந்தீங்கன்னா பை பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ராங் சப்போர்ட்டு கீழே வந்து ஸ்டாப் லாஸ் போடலாம். இல்லை ரெசிஸ்டன்ஸ் போகுது அப்படின்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்கிற ட்ரேடராக இருந்தீங்க அப்படின்னா செல் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு போடலாம். எய்தர் சைடு 25,150க்கு மேலேயோ 24,400 or 350 கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தர் மூவ்மெண்ட் இருக்கும். இந்த லாஸ்ட்டு மோர் தென் ஒன் மந்த் இந்த 24,500 to 25,100 இந்த 600 பாயிண்ட்ஸ்லேயே அரை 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 அரைன்னு அரைச்சி தள்ளுறாங்க. இனி இந்த 2-3 நாளைக்கு அப்படி தான் இருக்க போகுது. ஓகேங்களா? மந்த்லி எக்ஸ்பைரியில் வேணால் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்குமா அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே, இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைவ் Market டில் some important message, news, events இது எல்லாமே வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஃப்ரீ டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஃப்ளையிங் கால்ஸ் Arjun, அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய ஃபோட்டோவை யூஸ் பண்ணி Arjun Pangu Market னு ஏகப்பட்ட டெலிகிராம் சேனல் இருக்குது. ஸோ அதெல்லாம் எதுலேயுமே வந்து ஃபாலோ பண்ணாதீங்க, அதில் எதுலேயுமே பணம் கட்டிடாதீங்க. அது எல்லாமே வந்து ஃபேக் ஐடி. ஓகேங்களா? என்கிட்ட ஒரிஜினல் ஐடியில் இருக்கிற ஃபாலோவர்ஸோட ஃபேக் ஐடியில் ஃபாலோவர்ஸ் நிறையா இருக்கிறாங்க. பட் அது வந்து மார்க்கெட்டிங் டீமை வந்து அது ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அது வந்து ரியல் ஃபாலோவர்ஸ் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து சாட் பண்ணுங்கள். ஒரிஜினல் ஐடி என்ன அப்படின்னு கூட நீங்கள் கேளுங்க. ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பரு என்னுடைய யூடியூப்லேயே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நான் வந்து டிஸ்பிளே பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே, ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest ஓவராலாக வந்து காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. 15.42 க்ரோருக்கு இருக்குது. புட்டு சைடு வந்து நியர்லி வந்து 13 க்ரோருக்கு இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 24,900 and 800 call and புட்டில் வந்து OpenInterest ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது மேலே இருக்கிறது Nifty, கீழே இருக்கிறது பேங்க் Nifty. 15 மினிட்ஸ் கேண்டில் ரெண்டுமே. அதாவது Nifty பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 24,900, 24,900க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 25,000. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,800, 800க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 24,730. ஓகேங்களா? இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 55,850, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா 56,000. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 55,600, 55,600 கீழே இருந்துச்சு அப்படின்னா 55,400. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.